அனைவருக்கும் வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, TNPSC group four TNPSC group ஃபோரில் வந்து காலி பணியிடங்களோட எண்ணிக்கை வந்து அதிகரிக்கப்படுமா அப்படின்றதான் இன்றைக்கி இருக்கக்கூடிய கேள்வி. எல்லா வெப்சைட்லேயும் வந்து இதை தான் போட்டுக்கிட்டே இருக்காங்க. அது ஏன் காலி பணியிடங்கள் அதிகரிக்கப்படுமா அப்படின்ற எதிர்பார்ப்பு வந்தது அப்படின்னு எடுத்துக்கிட்டோம். அந்த ஒரு கேள்வி, எவ்வளோ காலி பணியிடங்கள் இருக்குது அப்படின்ற ஒரு கேள்வி. இதை பற்றி டிஎன்பிஎஸ்சி ஆணையர் ஆணையம் வந்து கூறுறது என்ன? இந்த ஒரு நாலு கேள்விக்கான பதிலை வந்து இந்த வீடியோவில் வந்து ரொம்ப சுருக்கமாக பார்ப்போம். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு, இந்த காலி பணியிடங்கள் வந்து அதிகரிக்கப்படுமா? கண்டிப்பான முறையில் அவங்க வந்து அதிகரிக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் நானூற்றி ஐம்பது போஸ்ட்டு இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. வெறும் நானூற்றி ஐம்பது போஸ்ட் மட்டும்தான் குரூப் ஃபோரில் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருந்தாங்க. ஏன் இந்த எதிர்பார்ப்பு வந்துச்சு அப்படின்னா, சட்டப்பேரவையில் வந்து தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து எழுபத்தி ஐந்தாயிரம் போஸ்ட் வந்து தமிழக அரசு துறைகளில் வந்து ஃபில் பண்ணப்படும், அதை டிஎன்பிஎஸ்சி மூலமாக மட்டும் பதினேழாயிரம் சம்திங் போஸ்ட் வந்து ஃபில் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு அறிக்கை கொடுத்துருந்தாங்க. அந்த அறிக்கையின் அடிப்படையில் தான் இந்த டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோரில் வந்து இன்க்ரீஸ் பண்ணுவோம் அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்த்தது. அதான் ஒரு பத்தாயிரம் போஸ்ட்டாவது அவங்க இன்க்ரீஸ் பண்ணுவாங்க, பதினேழாயிரம் போஸ்ட் சொல்லியிருக்காரு முதல்வர் அவர்கள் அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. ஆனால் டிஎன்பிஎஸ்சி ஆணையம் வெறும் நானூற்றி எண்பது மட்டும்தான் அதிகரிச்சிருந்துச்சு. அதற்கான பதிலாக வந்து கடந்த செப்டம்பர் பதினாலில் குரூப் டூ குரூப் டிஏ எழுதுகிறப்ப நமது மாண்புமிகு ஆணையர் அவர்கள்ட்ட வந்து பத்திரிகையாளர்கள் பேட்டியில் வந்து அவங்க ரொம்ப தெளிவாகவே அந்த விஷயங்களை பகிர்ந்துருந்தாங்க. அதில் எவ்வளவு காலி பணியிடங்கள்ன்றதை தெளிவாக சொல்லியிருந்தார். ஆல்ரெடி நாங்கள் ஒரு பத்தாயிரம் பேர்த்துக்கு வந்து வேலைவாய்ப்பாக ஏற்படுத்தி கொடுத்துட்டோம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குரியதை. இதே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இன்னும் மூன்று மாத காலங்கள் பாக்கி இருக்குது. அக்டோபர், நவம்பர், டிசம்பர் அப்படின்னு மூணு மாதங்கள் இருக்குது. அந்த கால அட்டவணையில் வந்து நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரத்தி எழுநூறு போஸ்ட் வரைக்கும் நாங்கள் எடுக்கிறதா இருக்கோம் இந்த குரூப் டூ குரூப் டூ ஏவை சேர்த்து அப்படின்ற தெளிவான பதிலை வந்து கொடுத்துரு ஆணையம் வந்து கொடுத்துருந்தாரு. இனி வரக்கூடிய காலங்களில் எந்த அளவுக்கு அது வந்து சூட்டபுளாக இருக்குன்றதை இனி வரக்கூடிய நோட்டிஃபிகேஷன் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கிற முடியும். அது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் ஆகணும். பேப்பர் திருத்தக்கூடிய பணிகள் எல்லாமே வந்து மொதல் விட இப்போ டபுளாக இன்க்ரீஸ் ஆகிருக்குன்னு தான் சொல்கிறாங்க. அடுத்தடுத்து ஒரு ஒரு மாதத்துலேயே வந்து இதற்கான தகவல், முறையான தகவல் ஒரு மாதமோ அல்லது ரெண்டு வாரத்துலேயே கூட வர்றதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. வெயிட் பண்ணலாம். அப்படி ஏதாவது அப்டேட் வந்துச்சுன்னா உடனடியாக உங்களுக்கு வந்து அடுத்த வீடியோவில் வந்து அப்டேட் பார்க்கலாம். Thank you friends. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்க ஷேர் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.